நீ பிரியா கிட்ட ஃபீல் பண்ணி பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்த சக்தி. உன்னோட வருத்தம் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. எத்தனை பேர் வாய் வார்த்தையில ஆறுதல் சொன்னாலும் உன்னோட இழப்பை ஈடுகட்ட முடியாது. வயசாக ஆக பக்குவம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனா எவ்வளவு வயசானாலும் எவ்வளவு பக்குவமா இருந்தாலும் நம்மள குழந்தையாவே பாக்குறது இந்த உலகத்துல ஒரே ஒரு ஜீவன், அது பெத்த தாய் மட்டும்தான்.
எங்க அம்மாக்கு பதிலா நான் செத்து போயிருந்தா கூட மத்த எல்லாரும் நிம்மதியா இருந்திருப்பாங்க. ஆனா என்னால எங்க அம்மா இல்லாம இருக்க முடியலம்மா.
சக்தி,
அவங்க இல்லைங்கிறத என்னால ஏத்துக்கவே முடியல. அவங்க உருவம் என் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுதுமா. எங்க பார்த்தாலும் எங்க திரும்பினாலும் கண்ணு மூடி படுத்தாலும் என்னோட அம்மா வந்து, நீ மட்டும் என் பக்கத்துல இருந்திருந்தா நான் செத்து போயிருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லி அழுகிற மாதிரி இருக்குமா.
சீதா இல்லங்கறத உன்னால ஏத்துக்க முடியாததுனாலதான் உன் மனசுக்குள்ள இப்படியெல்லாம் தோணுது சக்தி. இறப்புங்கிறது இயற்கை. அத நீ நினைச்சாலும் நான் நினைச்சாலும் யார் நினைச்சாலும் மாத்த முடியாது. உன்னோட சீதா அம்மா போனாலும் இந்த ருத்ரா அம்மா உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது சக்தி. இத பாரு, நான் உன் பக்கத்திலேயே தான் இருக்கேன். இந்த உலகத்துல எல்லாருக்கும் ஆறுதல் சொல்றது காலம் மட்டும்தான் சக்தி. இப்ப நீ இப்படி அழறத பார்த்தா சீதாவோட ஆன்மா சாந்தி அடையாது சக்தி.
அம்மா, நீங்க சொல்றது எனக்கு ஆறுதலா இருந்தாலும் என்னோட மனசுக்குள்ள என் அம்மாவை தேடி ரொம்ப அலைப்பாயுதுமா.
ம்
எனக்கு ரொம்ப வலிக்குதுமா. எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் தாங்கிக்கிறேன் நானு. இந்த விஷயத்துல நான் சுக்கு நூறா உடைஞ்சிட்டேன்.
சக்தி.